இன்றைக்கு பிள்ளைகள் நாங்க கிரியாத் போட்டு பாருங்க, இந்த கஷ்டப்பட்ட இயலாத பிள்ளைகளுக்கு நாங்க சாப்பாடு கொடுக்க போறோம். இந்த அண்டிக்கவே பிள்ளைகள் வந்திருக்குதுகள் சாப்பிட. பிள்ளைகள் இங்க வேலுக்கு வேலுக்காக தான் நாங்கள் காசு எப்பவும் எங்களுக்கு முக்கியம் இல்லை. இப்படி கஷ்டப்பட்ட பிள்ளைகள் சாப்பிடுவோம். சாப்பிட்டு
சாப்பாடு
தம்பி ரெண்டு பெக்க கூட ஐயா வடியா குடுவேன் கொண்டு வந்தேன் அடுக்கி இருக்கு. ஹலோ மகளே, இன்றைக்கு நாங்க வினோத் அண்ணா விட்டு ஒரு சின்ன கிரியா தொண்டு போட போறோம். இங்கால தரன் அண்ணா, அங்கால கும்பா அண்ணா, இங்க மெயின் தலையை காட்டுறா பின்னுக்கு தவக்கல குஞ்சு ரொக்க கோத்துக்கள் உருளைக்கிழங்கு செல்ல குட்டிய காட்டு, உருளைக்கிழங்கு செல்ல குட்டிய காட்டு.
சொல்லுடா.
என்னது சொல்லுண்ணே?
உருளைக்கிழங்கு எப்படி நான் உருவாயினான் என்று சொல்லு.
உருவா உருளைக்கிழங்கு உருவான கதை சொல்லுடா.
எங்க விட்டு பாக்குறா
ஆனா இதையும் வேலை செய்யல.
ரெண்டு பக்கம் எரியுது.
அடே அதுக்கு நாம படிச்சோடியா
என்ன ஆல்ரெடி எரிஞ்ச மாதிரி இருக்கிறேன். மொத்த கிட்ட கொண்டு போ.
என்ன நடக்குது?
டேய், ஏதோ படிச்ச படிக்கங்கன்னு வந்தீங்கடா.
ஆமா, இது என்ன பட்டி? ஆமா, இது
டேய், அவனாடா நீ?
மங்களகரம் மங்களகரம் மஞ்சள்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஐயா சட்டியில எடுத்து அவன் வந்தான். அவன் வந்தான். இங்க இவன் சொன்னது ஏறுறா. வினோத் அண்ணா இங்கேண்ட நான் வெறையில்லைன்னு சொல்ல இல்ல, அவர் வந்து கழுவட்டுமாம் இல்ல.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
எண்ணெயை ஊத்திக்கலாம்.
நன்கு எண்ணெயை விட்டு நன்றாக கலக்கவும்.
எல்லாரும் அப்படி தலையை காட்டுங்க.
ஐயோ டேய்.
இது டேய்
சூடு
பழைய செப்படி
தாமுதிரி. அவர் எங்கட சித்தப்பா.
நான் நினைச்சேன் நீ சொல்ல போறியோ, பயந்துட்டேன்.
அவர் இப்ப சொல்லிதான் உங்களுக்கு நோக்கு மர்மத்துல இதெல்லாம் உங்களுக்கு செய்து கொண்டிருக்கு.
நோக்கு வரும் இல்லங்களை ஃபுல்லா தாக்கு வரும்.
நல்ல டைமிங்.
ஆனா சூடு மச்சான். இதுதான் நாங்க இன்றைக்கு போடுறது. ஆட்டுக்குள்ள பொரியல், ஆட்டுக்குள்ள பொரியல். வாழா எடுவே. இப்ப முட்டைக்குள் இது மாதிரி ஆட்டுக்குள்ள.
எப்படி சாப்பிடு?
வாழை இல்லையா? அப்ப ரெண்டு வாழையில வெட்டுங்க.
சாமான் செகண்ட் குவாலிட்டி தான். நான்
ஓகே, அவங்க ரெச்சி வாழை இலையில தான் சாப்பிட போறாங்களாம்.
ஓகே,
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
யார் மாடலிங் சொன்னவாவா?
மாடலிங் தான் சொன்னாங்க.
ஓகே, அவள் சொன்னா ஒண்ணு கதை கேளாது. நாங்க
ரவி வ- வண்டியை கொஞ்சம் முள்ளுக்கு எடுங்க. ஆ, இப்ப சரி.
ஓகேயா?
அப்போ
இந்த நீ இப்ப சொன்னதையும் முதல்ல ரெக்கார்ட் பண்றியா இல்ல?
பண்ணியாச்சு.
பாத்தியா, குரங்கு.
வினோத்தன மனசு வச்சா கட் பண்ணுவார்.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
அவன் தான் வைக்கவே மாட்டானே.
ஆட்கள் கூடவா இருக்கு, அதனால நாங்க வாழை இலையை வெட்டிக்கலாம்.
சாப்பிட கூப்பிட்டு கோப்பை கூட இல்ல, வாழை இலையில சர்வ் பண்ண போறாங்க.
வீடியோ அவள் மாத்திரம் மந்திரக்காட்டி தரன், சங்கவி மாத்திரம் மந்திரக்காட்டி, இதெல்லாம் மேலுமா கஷ்டம். அந்த
எல்லாரும் வாங்க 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 வாங்க.
எனக்கு வர கோவத்துக்கு உனக்கு விஷத்தை வச்சு கொல்றேன் பாரு.
வீட்டு ஓனரை காணல, ஓனர் இங்க டிரைவிங்ல நிக்குது.
ஓகே, இது பச்சை கலர்ல வருது. இதை என்ன செய்வோம்? உங்கள் வினிதாக்களுங்கிற தம்பியாக்களுக்கு இப்போ
உருளைக்கிழங்கு சொல்றாங்களே கொடுப்போம்.
அவன் மரக்கறியேடா. ஆ, இங்க இவனுக்கே கொடுப்போம். ரொக்குக்கு கொடுத்து முதல் பாப்போம் உயிரோட இருக்கிறானோ இல்லையோ. ஆ, வாங்கடா வாங்கடா.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசிய ஐயாச்சாமி.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
தம்பி
டேய், இவன் நோண்டி வரான்.
காலை உடிச்சு விட்டாங்க.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
கைய கொடுங்க. பாத்தியா?
ஏய், கொஞ்சம் கொஞ்சம் கா- கொஞ்சம் காட்டு, கொஞ்சம் காட்டு, கொஞ்சம் காட்டுடா.
சேம் சேம் பப்பி சேம் ரெண்டு பாத்தீங்களா?
உன்னை இப்படி பார்த்தோட உங்க அம்மா பெத்தாளே.
என்ன திடீர்னு பாசம் பொங்கி வழியுது?
வினோதண்ணா, இவ்வளவு செய்யறோம், இவ்வளவு பேர் வந்திருக்கிறோம், இன்னும் உன்னையும் காணையில, வீட்டுக்காரனையும் வீட்டு மனுஷியையும் காணையில. கடைசியில பிரச்சனை எப்படி வரப்போதோ தெரியாது.
எப்படி வரப்போ தெரியுமா? அப்படி வரப்போ
அப்ப புரியல.
A few minutes later.
இந்த சோஸ் இருக்குது, இதுல போட்டுருக்குறேன். என்னடா மறக்க இதை திண்டுட்டு செத்து.
என்னது அந்த நீங்க
இல்ல, நீ செய்த மிக்சிங் அப்படி ரெண்டா இருக்கு.
உண்மையை சொன்னா ஃபீல் பண்ணுவேன், பொய்யே சொல்றேன்.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
அட செஞ்சு தான் சாப்பிட.
ஓகே போடும். அடுத்த போடவா எல்லாருக்கும்?
அடே ஒரு டேய் முதல் ரிப்பே போடுறேன். அடே முதல் முதல் ரிப்பே இங்க போடுறேன். டிஜே டிஜே
மியா மியா மோச மஞ்சாரே மஞ்சாரே துண்டடே வர ரெடியார துண்டோட வர வாய் கறிஞ்சு விடு. மஞ்சாரே மஞ்சாரே.
Six and a half hours later.
Glass எல்லாம் வேணாம்.
சின்ன கிளாஸ்.
ஐயா ஐயா
அட பெரிய கிளாஸ் இல்ல, சின்ன கிளாஸ் வச்சுக்கடா அதுக்குண்டு.
I yes, thank you. She wants she wants to try.
Okay.
I try it like little bit, little bit. No, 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 yeah, I tried already little bit in the song.
அவன் அசால்ட்டா இருக்கான்.
இல்ல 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 எங்களுக்கு தெரியும் என்ன ரியாக்ஷன் உள்ள இருக்கு மட்டும்.
குடி இப்ப.
உருளைக்கிழங்கு இப்ப பருத்து வந்து
ஆமா, நாங்க ப்ரூவ் பண்ணணும்.
மறுக்க மறுக்க வாடா.
குடிடா குடிடா குடிடா.
இப்ப இது குடிக்காட்டி ஒரு
அண்ணா ஒரு சின்ன
அண்ணா கவுட்டா சத்தி வந்து
அட்ரா அட்ரா.
வாய்க்க வச்சுக்கிறாங்க. டேய் நல்லா இருக்குடா. அவ்வளவு உணவு நல்லா
மூணு விளையாடுறாங்களா?
அந்த பக்கம் இந்த பக்கம்.
நோ நான் குடிக்கிறேன்.
நீ போடு
சாப்பிடவே இல்லை. அதுதான் மெயின் பிரச்சனை. சாப்பிடவே மாட்டேன். அதுதான் மெயின் பிரச்சனை. சாப்பிடவே இல்லை.
இவங்க ட்ரை பண்ண போறாங்க. இல்ல இல்ல கசக்கல கசக்கல.
நானே அசால்ட்டா
அது அது எல்லாரும் ஃபுல்லா குடிப்போம். எல்லாரும் குடிப்போம். எல்லாரும் குடிப்போம். மூணு
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம். நான் ஃபுல் கிளாஸ் நான் ஃபுல் கிளாஸ்
அக்கா அக்கா குடிங்க அக்கா, நல்லா இருக்கு.
ஒரு சிப் அடிங்க.
ஒரு வாசம் வரும், வித்தவுட் வாசம்.
நல்லா இருக்கு.
ஃபெண்டா எடுத்து பக்கத்துல.
ஃபெண்டா இருக்கு. ஃபெண்டா ரெடி ஃபெண்டா
பெண்டா பக்கத்துல. பெண்டா பக்கத்துல கொக்க தான் இல்ல பெண்டா.
இல்ல இல்ல பெண்டா ரெடி பண்ணிட்டு.
ஓகே சரி.
ஓபன் the பாட்டில்.
இந்த அது அது கப்பு கோது கப்பு கோது. அது
ஊதி எல்லாம் தேவை சுட இல்ல.
கணக்கு இது கணக்கு.
இல்ல இல்ல அக்கா எனக்கு இதை விட கூட தானே.
Okay ready one த்ரீ.
டக்குனு முழுங்கிருங்க. ஐயோ
இதுதான் எனக்கும் பிரச்சனை. எனக்கு சக்தி நீங்க தான் அடிக்கிற நான் அடிச்சுருவேன்.
குடிக்க மாட்டேன்னா.
உண்மையா ரியாக்ஷனா கொடுத்தது உங்களா? இப்படிதான் இருக்கு டேஸ்ட். உண்மையிலே.
எனக்கு வேண்டாலும் சக்தி இருக்குன்னா அடிச்சிருவேன். சத்தியமா எனக்கு
அண்ணாச்சி, பிள்ளைய கொஞ்சம்
எல்லாம் குடும்பம்
ஓகே எல்லாம் ட்ரை பண்றேன். டேய் காணும்டா ரியாக்ஷன். டேய் காணும்டா குடுறா. எவ்வளவு என்ன ரியாக்ஷன்? அப்படியே வழக்கு நடுறா. குடி குடி.
நாளை இப்படிதான்
நாக்கில விட்டு உரிச்சு குடி தேர்தல் குடிக்க
நல்லா இருக்கல.
ஆறா இதுக்கு சொன்னது அவ்வளவு இதா இருக்காது.
முடியலையா சீரியஸா?
கும்மாட்டா மாதிரி திரும்ப இருக்கலாம். Once more.
Go.
Let's go.
ஓடி குடி.
அடி
அக்கா அதுக்கப்புறம் தங்கவி இல்ல இல்லைன்னா கொடுத்து போடுவோம் பாரு. தர தட்டுற மாதிரி தான் கொடுத்துருங்க. தர தட்டுற மாதிரி தான் கொடுத்துருங்க. இங்க வாடா. இங்க வாடா. கீழே இருந்து கீழே இருந்து. ஆ, சரி, let's go. குடிங்க. ஐயோ அது வேண்டாம், எடுத்து கொடுக்கும். இதா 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 இதா.
ஐயோ தல தல தல
தலை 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 தலை
தல
என்னடா நானே என்னடா ஒரு எஃபெக்டையும் காணலேன்னு பார்த்தேன்.
அடே கொடுத்தாச்சு. இங்க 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 இருக்கு கேமரா. கேமரா இந்த பக்கம் திருப்பு. அவ்வளவு அவ்வளவு அவ்வளவு. இது என்னது இது?
என்ன?
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா என்ன?
டேய், அது மரப்பட்ட வேப்ப மரப்பட்ட குடிச்ச டீம்டா. ஊர்ல குடிக்கிறது.
டேய், டேய், உனக்கு ஒரு கிளாஸ்ல ஊத்தி கொடு சிட்டிக்கு.
வவுனியாக்காரங்க எப்பயுமே வேப்ப ஓகே.
டேய் மூடி குடுற.
என்னடா இது, உனக்கு வந்த சோதனை.
இதுல ஊற வேற
குடுற.
வவுனியாக்காரங்களுக்கு மூஞ்சா மாறுது.
சத்தி எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் சத்தி எடுப்பேன். இது நான் சத்தி எடுப்பேன். எல்லாம் தள்ளி இல்லைங்க.
அப்பதான் வீடியோ தெரியும். இல்ல
சோடா.
<laughs>
இதுல வர தெரியல.
அட மழக்குதுண்ணா சத்தியமா.
நீ நீ அது மலக்கல வந்து மூக்கு.
No, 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 no.
ஒரு கையில மூக்க பத்துறா. ஒரு கையில மூக்க பத்து. ஆ, சரி, இப்படி ஒரு கையில ஒரு கையில மூக்க பத்து. ஒரு கையில மூக்க பத்து. மூக்க மூக்க பத்து. ரெடி.
அடி அடி.
ரெடி.
குடி குடி. Come on. டேய் பேப்பர் ரெடியா வச்சுக்கோ.
No, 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 no.
மோந்து பார்க்காதடா.
No, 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 no.
ஆனா இந்த கதவை திறந்து வைங்க.
குடிச்சிடா
இல்ல அது கசக்கு, இன்னும் கசக்கு.
நான் சொன்னதேடா.
இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இனிமேல் இப்படி கன்றாவியான டாஸ்கே வைக்காங்க போடா.
ராஜா அந்த கப்பல் வந்து அடிச்சு அந்த ஜூஸ், அவகா ஜூஸ்.
இங்க வா. கோலையும் மணக்கிறான். அதான் சில்வண்டு சிரிக்கும், சி சிக்கும், சிறுத்தை சிக்காது.
எல்லாரும்
இல்ல இல்ல, ரவி என்ன நார்மலா
எல்லாரும் குடிச்சாரு. நீங்களும் குடிக்கிறீங்க.
ரவி என்ன நார்மலா குடிக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் கும்பா கரெக்ட் கங்கா மூணு
இல்ல நார்மலா ரவி என்ன குடிக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவு பெரிய கை.
புள்ளைய புடிங்கடா.
புள்ளைங்க
எல்லாருக்கும்
நீ குடிப்பீங்க, யாரும் தெரியும் குடிக்க மாட்டீங்க, எல்லாரும் குடிப்பாங்க.
கண்டனுக்கு ஆக்டிங் மட்டும் பண்ணிருங்க.
புள்ள புள்ள புள்ள. ரவீனா புள்ளா குடிக்கணும். ரவீனா ரவீனா குடிக்கணும், குடிக்கணும், ரவீனா குடிக்கணும், குடிக்கணும். வந்து வந்து ஒரே அடி கல்பு அடிக்கும், ஒரே கல்பு அடிக்கும். சோடா எடுத்து கொடு, சோடா எடுத்து கொடு, சோடா கொடு, சோடா கொடு, soda, Coca Cola, Coca Cola, Coca Cola, Coca Cola.
டேய் டேய், உம்மா
என்ன என்னடி?
நல்ல குஜு சுகங்களுக்கு.
பாத்துறேன்.
ஐயோ
எல்லாம் பார்த்து தான் வந்து கேட்டேன்.
ஐயோ பாத்துட்டா.
எஸ் எஸ்.
எல்லாரும் ட்ரை பண்ணினதான் சரியா.
வாங்க ஃப்ரெண்ட்.
ஒரு ஒரு அடி அடிச்சு விடும்.
பாக்க. நக்கில
அப்படியா?
நக்கி பார்த்தா குடிக்க மாட்டேன்.
வாங்க ஃப்ரெண்ட், பாவக்காய் ஜூஸ் எப்படி குடிக்கணும் பார்க்கலாம்.
குடி, குடி, ரெடி. உள்ள அடி.
அங்க பாரு, நோ ரியாக்ஷன்.
சலாம் அலைக்கும்.
Habibi, Pavakka juice is very good, very very good for Sunday. Sunday.
எல்லாரும் குடிக்கணும்.
எல்லாரும் நாங்க ட்ரை பண்றோம். எல்லாம் நீங்க ட்ரை பண்றீங்க. ஒரே ஒரே கல்புல அடிங்க. ஒரே கல்புல.
நான் அந்த வைன் குடிக்க மாதிரி தான் குடிச்சு பார்ப்பேன்.
வயது வயது வேணாம், வேணாம், ஒரே கல்புல அடிங்க. சொன்னா கேளுங்க.
குட்டி. ஏய், டக்குன்னு இழுத்து விடு.
அதான் சில்வண்டு சிரிக்கும், சி சிக்கும், சிறுத்தை சிக்காது.
பார்க்கவே சாணத்தை கரைச்சி ஊத்தி விட்ட மாதிரி கிடக்குறா.
டேய் தள்ளுடா வினிதனா.
எப்படிடா குடிக்கிறீங்க?
ஒரே ஒரே
ஒரே ஒரே ஒரே ஒரே.
வேண்டாம்.
செத்தாண்டா சாவுடா.
இப்படித்தான் நானும் சத்தியம்.
அடி வீட்டாண்டா அடி.
என்ன கருமத்தையா போட்டு
எனக்கு தெரியல.
என்னடா
சிட்டி, wait wait, இருங்க இரு. This is called welcome drink.
Welcome drink குட்டாங்க நாளே வீட்டை விட்டு கலக்கிற ரிங்கி மாதிரி கிடக்குறா.
என்னடா ரொக்கிட்ட பீய கிளந்துட்டு இவ்வளவு கேவலமா கிடக்குறா. சனியன செப்பி.
ஓ ஓ
நினைக்க நினைக்க வைத்த
என்னடா இது? என்ன கர்மண்டா இது? அருகம்புல்லுன்னு சொன்னாங்க.
இது இந்த குடிக்கிறதுக்கு மூஞ்சியே க்ளோஸ் அப்ல பாத்துருக்கலாம்.
வேப்ப வேப்பமில பாவக்காய்.
வேப்பமிலே ஒண்ணு.
நாக்குல இருந்து போ இல்லடா.
அது போகாது. வினோத் அண்ணா ஃபர்ஸ்ட் டைம் சத்தி எடுத்தாலும் தான் இந்த ஆள் தான்.
ஆனா ஆனா இந்த ஜூஸ் ஜூஸ் கூட எனக்கு இப்ப அவ்வளவு பெருசா கெப்பா தெரியல. இந்த நாய க்ளோஸ் அப்ல வச்சிருக்கிறீங்க, இத பாக்க பாக்க எனக்கு கெப்பா தெரியுது. மாத்துங்க.
வாட்ஸ்அப்ல இருந்து இம்போர்ட் பண்ணாங்க.
சங்கர் ப்ரோ.
டேய் காட்டாதடா.
ஏய், என்ன சவம்டா இது? அங்கட கூட அடிக்க
வினித் தெரியும், மோந்து பார்த்துட்டு போதை ஏறுவாங்க.
ஒரு சின்ன ஃபன் வீட்டுல.
மோந்து மோந்து சத்தி
கூப்பிட்டதுக்கு வடிவான தரமான சம்பவம். மெஸ்ஸி புக்குவாடா வினோத்
எடுத்து ஊத்தி இருக்கலாம், பழுதா போச்சு.
இது ஊதி ஏய் இது ஊ- இது அடிச்சு இது கிட்டத்தட்ட மூன்று நாள் ஆயிடுச்சு.
அதுதான்டா அது இன்னும் இவ்வளவு கயிறு.
ஏய், நாயலே. அப்ப இப்ப அடிச்சு தெரியலையா? அடே, அப்ப குடிக்க ஒரு பக்கம் கடிக்குதுடா.
இது
அப்ப புரியல, இப்ப புரியுது.
சொல்லக்கூடாது, ரகசியங்கள் வெளியே சொல்லக்கூடாது.
அட நாயலே, ஆக்கிலே தான் போறாங்க. நீங்க என்னடா சிதம்பரம் ரகசியமா காப்பாத்துறதுக்கு?
நாள் போக போகத்தான் இன்னும் கயர் கூடும்.
நாள் போக போக தான் நாங்கள் போவீங்க.
பழுதா- பழுதாகாது, பழுதாகாது. என்ன வேப்பமில்லை தானே பழுதாகாது.
ஏய், இங்க வாடா குமாரு. அவங்க இப்ப அடிச்ச ஜூஸ் இல்லையாண்டா, அடிச்சு மூன்று நாளாண்டா.
இது வேறயா? இது வேறயா? இது வேறயா பாடுறீங்க?
ரொக்கு வந்த ரெண்டாவது நாள்.
ஈஸ்ட் வைட்ஸ் எயிட்ஸ் எல்லாம் போயிருக்கு.
திங்கக்கிழமை அடிச்சு நினைக்கணும்.
திங்கக்கிழமை அடிச்சோம்.
திங்கக்கிழமை தான் அடிச்சேன்.
ஏய், திங்களண்டா அது மூணு நாள் இல்லடா. ஒரு
நாளைக்கு அடுத்த திங்கள்டா.
ஒரு கிழமைடா.
சரி விடுங்க பாஸ்.
ஓ சீரியஸா இந்த போட்டில் வந்து கிட்டத்தட்ட கழுவாம
அடிச்சிருக்கு. இல்லாட்டி நான் வேப்ப ஜூஸ் எப்படி குடிக்கிறது?
சரித்திரம்
<laughs>
டேய் டேய்
யாரு?
கோழி வேணுமாடா?
என்ன ஈஸியா வளைக்கு is it barbecue?
Potato எஞ்சால வா.
நான் நான்
இல்ல முன்னுக்கு இல்ல இல்ல இருக்க வேணாம். இங்க எங்களை பார்த்தோண்டு இங்க உடுப்புகளை கலட்டு இருக்கும்.
எங்க
இங்க நீ கலட்டினாலும் உன்னை நாங்க பெரிய பொடியனா பார்க்க மாட்டோம். இயாக்கு தம்பியா தான் பார்ப்போம்.
அதே கேளுங்க.
குசு அவளை குசு எடுத்து கொண்டு வாணினாங்க.
இப்ப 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 இல்லாத இப்ப நீ வன்னி மேல் இப்போ இப்படி ஆடுற மாதிரி நீ ஆடுற.
அடே இவனையாடா சொன்னேன்.
எனக்கு தெரியும்.
இவனை
இப்ப நீ வன்னி மயில மாதிரி ஆடுற.
அந்த டீஷர்ட்டை கொஞ்சம் இடுப்போட மேல தூக்கி விட்டுரு.
இல்ல, நான் செட் பண்றேன், நான் எல்லாம் செட் பண்றேன், நான் எல்லாம் செட் பண்றேன்.
தூக்கி விடுறா. வன்னி மயில் டேய் வினோத்.
கண்ணாடி
ஆடு ஆடு
ஏ வன்னி மயில்.
வன்னி மயில்
அரே ஆ அரே ஆ
ஆடு
தெரிஞ்சா இங்க வாடி வன்னி மயில வந்து
கனெக்ட் பண்ணி வை.
பாட்டு போடுங்களா? பாட்டு.
என்னண்டு ஆடு
மயிலாட்டம் பார்த்திருப்பீங்க, குயிலாட்டம் பார்த்திருப்பீங்க.
வன்னி மயில என்னண்டு ஸ்டெப் பண்ற போடு என்னண்டு
வன்னி மயில் ஆடுது பாரு. ஆ
தலை தலை என்ன எடுக்கிறது தானே.
மெதுவா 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 மெதுவா.
ஐயோ அட டீ இழுத்து விடுங்க.
சரி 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 சரி. டே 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 அடே அடே கதவு கதவு பிச்சாயங்கடா.
டான்ஸ்ல மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்றான். அடே இவ்வளவு பேர் இருக்காங்க.
என்ன இடிக்குது இடுப்பு? என்னடா இடுப்பு இது? சிக் போடா.
எவ்வளவு எவ்வளவு மோசமான இடுப்பை பார்க்க வேண்டியா இருக்குன்னு.
ஐயா என்னடா இடுப்பு இது?
கால்ல இருந்து போட்டு மூஞ்சிக்கு திருப்பு. இப்படி காலை இப்படி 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 காலை இப்படி இப்படி காலை இப்படி இப்படி அதான்.
அடே இங்க இடுப்பு.
ஐயோ உள்ள போ. சொல்லாரு சொல்லாரு. குண்டியாடி.
அம்மா நான் மூத்திரம் மயிர மாதிரி.